சார். இந்த ரோடு வந்து மதுராந்தகம், மதுராந்தகத்திலிருந்து ஈசிஆர் போகிற ரோடு சார். ஈசிஆர் கூவத்தூர் போகிற ரோடு. அந்த தார் ரோட்லேருந்து உள்ளே ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் இந்த இடத்துக்கு வந்துடலாம் சார். இந்த இடம் வந்து ஏழு ஏக்கர் புஞ்ச நிலம். இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து முந்நூறு அடி வருது சார். முந்நூறு அடி வருது. மூணு கிணறு சர்வீஸு சார். இது ஒரு வந்து ஃபஸ்ட்டு மோட்ரு செட்டு சார். செங்கல் கட்டட கிணறு, பூசு வேலைலாம் பண்ணியிருக்காங்க சார். இந்த கிணத்துல வந்து பாருங்கள், எப்படியோ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னையே இந்த கட்டடம் கட்டின கட்டியிருக்காங்க சார். நீர் மோட்ரு போட்டிருக்காங்க சார். இந்த கைனி சுற்றியுமே ஏழு ஏக்கர்லேயும் போ போஸ்ட் நட்டாங்க சார். கம்பியும் சுற்றி வச்சுருக்கு. அது ரெண்டாவது கிணறு சார். அது வந்து மூணாவது கிணறு. பக்கத்துலேயே இந்த பக்கமும் கிராமம் இருக்குது, இந்த சைடும் கிராமம் இருக்குது சார் பக்கத்தில். இந்த இடம் வந்து ஃப்ளாட்டும் போடலாம், ஃபார்ம்லேண்டு அமை அமைக்கலாம். மூணு கிணறு இருப்பதால் தண்ணிக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை சார். இதுக்கு ஒரு சென்ட்டு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். நம்ம உட்காந்து பேசிக்கலாம். எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ ஐம்பதை உடச்சி கூட நம்ம ட்ரை பண்ணி பேசலாம் சார். இந்த பூமியில் வந்து வேர்க்கடலை, கரும்பு, காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், புடலங்காய் எல்லாமே விவசாயம் பண்ணலாம் சார். நெல் உள்பட வேர்க்கடலையிலேருந்து எல்லாமே எல்லா விவசாயமும் செய்யலாம் சார். பாருங்கள், மண் வந்து ரெட் சாயிலோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார். நல்ல மண் சார். மரங்க தென்னை மரம், மகாக்கனி, தேக்கு மரம், சில்வர் ஓட்டு, விலை உயர்ந்த மரங்கள்லாம் வைக்கலாம் சார் வரப்பில். அது ஒரு பக்கம் வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும் சார்.
அதான் சார் ரோடு பாருங்கள். அங்கேருந்து இது வரைக்கும் இந்த மூலை வரைக்கும் போகும் சார். முந்நூற்றம்பது அடி குறையாமல் இருக்கும் சார். சார் இந்த இடம் வந்து ரெண்டாவது கிணறு சார். இது இது மோட்டர் செட்டு. இது கல் கட்டடம் சார் கிணறு. இதுவும் நீர் மோட்ரு இருக்குது சார் இதுலேயும்.